அன்புள்ளம் கொண்ட அனைத்து சொந்தங்களுக்கும் அன்பு வணக்கங்கள். ருச்சக யோகம் வீரம், அதிகாரம், புகழ் தரும் தெய்வீக யோகம். நவகிரகங்களில் தளபதி என்று அழைக்கப்படும் செவ்வாய் பகவானால் உருவாகும் இந்த ருச்சக யோகம் உங்கள் ஜாதகத்தில் இருந்தால் உங்கள் வாழ்வில் நம்பிக்கை, அதிகாரம், உயர் பொறுப்புகள், புகழ் என்று அனைத்தும் பெறுவீர்கள். இப்போது ருச்சக யோகம் எப்படி உருவாகின்றது என்பதை பார்ப்போம். முதலில் செவ்வாய் பகவான் கேந்திரஸ்தானங்கள் 1, 4, 7, 10ஆம் வீடுகளில் அமர்ந்தாலும் அல்லது செவ்வாய் ராசிகளான உச்ச வீடான மகர ராசியில் இருந்தாலும் ஆட்சி வீடான mesham மற்றும் விருச்சிக ராசியில் இருந்தாலும் மிகவும் அற்புதமான ருச்சக யோகம் உருவாகும். முதல் உதாரணம், மேஷ லக்னம் 1ஆம் வீட்டில் செவ்வாய் ஆட்சி பெற்றாலும், மகர லக்னம் 1ஆம் வீட்டில் செவ்வாய் உச்சம் பெற்றாலும், மீன லக்னம் 9ஆம் வீட்டில் ஆட்சி பெற்றிருந்தாலும் ருச்சக யோகம் உருவாகின்றது. இதே போன்று மற்ற லக்னங்களுக்கு இந்த விதி பொருந்தும். மேலும் இந்த ஜாதகருக்கு செவ்வாய் பகவானின் திசை புத்தி காலங்களில் இந்த யோகம் பூர்த்தியாகும். அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள்.